அத்தை, அத்தை.
மொட்டை பாசா நீங்க? இங்க சிரிடா, இப்படி சிரிடா.
அத்தை, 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 அத்தை சொல்லுதாங்க. அத்தை.
ஆஹா, அந்த பக்கம் திரும்பிட்டா.
அத்தை, அத்தை சொல்லுங்க. அத்தை சொல்லுங்க. அத்தை சொல்லுங்க. அத்தை.
அங்க பார்த்து சிரிச்சா எங்க பக்கத்துல வந்து சிரிக்க மாட்ற. ம்.
அத்தை சொல்லுதாங்க.
சிரி, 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 சிரி.
அத்தை, இங்கு, இங்கு.
அவ்வளோதான். இங்க பாரு, இங்க பாரு, இந்தா.
இங்கு.
இங்க பாரு, இங்க பாரு. ஐ. இங்க பாரு குட்டி.
இங்கு, இங்கு சொல்லுங்க.
இது வேணுமா? இது வேணுமா? ஆ? ஃபோன் வேணுமா கையில்? அப்பா பக்கத்தில் வந்தால் எல்லாமே மறந்து போகுது.
தூக்கம் வந்துருச்சு. தூக்கம் வந்துருச்சு. என்னைய விட்டு எங்கிட்டு போக மாட்டேங்கிறான்.
ஆ.
அவங்க அம்மா கிட்ட கூட அழுதுட்டு இருக்கேன்.
அப்பா இருந்தால் போதும் பக்கத்தில்.
ஆ.
என்னாச்சு? ஏன் அழுகுறீங்க?
எனக்கு தூக்கம் வருதுங்க.
தூக்கம் வந்துருச்சா?
ம்.
ஆ? தூக்கம் வந்துருச்சா? ஏன் அழுகுறீங்க?
தங்கமயில் தூக்கம்.
எதுக்கு அழுகுறீங்க கட்டி? இங்க பாருடா, இங்க பாருடா, இங்க பாரு.
தூக்கம் வருது.
போவா, போனு கையில் வேணும். அவன் வண்டியில் வேணும். அவனை வண்டியில் கூட்டு.